இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் தொடர்ந்து போர் நடக்கிறதுக்கான ஒரு சம்பவம் வந்து உருவாகிக்கிட்டே இருக்கு. அந்த பார்டர்ல டெய்லி மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்ம சும்மா இருந்தாலும் பாகிஸ்தான்காரங்க பீரங்கிகளை வச்சு குண்டுகளை வச்சும் சண்டை போட்டு நம்மகிட்ட வம்பு இழுத்துக்கிட்டே இருக்காங்க. அதாவது மோடி அவர்கள், நம்ம நாட்டோட பிரதமர் மோடி வந்து என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது, எங்க நாட்டுல அப்பாவி மக்கள் நிறைய பேரை நீங்க கொண்டுகிட்டு இருக்கீங்க அப்படின்னு. நேத்து நடந்த தாக்குதல கூட காஷ்மீர்ல கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பேர் இறந்து இறந்து போயிட்டாங்க. அதுக்கு காஷ்மீரோட முதலமைச்சர் அப்துல்லா வந்து என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, உயிரிழந்த குடும்பங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் நிவாரண உதவியா நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தொடர்ந்து நம்ம வந்து தீவிரவாதிகளை அழிக்கிறதுக்காக பாகிஸ்தான்ல தீவிரவாதிகள் இருக்கக்கூடிய இடமா பார்த்து ட்ரோன்களை வச்சு அழிச்சு அவங்கள வந்து தீவிரவாதிகளை அழிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த பாகிஸ்தான் முழுக்க முழுக்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, நம்மள அழிச்சிட்டாங்க, நம்ம திரும்ப அவங்க அடிக்கணும். அதுக்கு வந்து ஆர்மியை கூட அடிக்க அவங்க வந்து மைண்ட்ல வந்து தோணவே இல்லை. அங்க உள்ள பொதுமக்கள் அழிப்போம், அப்பாவி மக்கள் எந்த இடத்துல இருப்பாங்க, எந்த இடத்துல ஈஸியா அட்டாக் பண்ணலாம் அப்படின்ற இடமா பார்த்து பார்த்து ரிசர்ச் பண்ணி தேடி தேடி பாகிஸ்தான் வந்து அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம முக்கியமான சம்பவம், டெய்லி நைட்டு நைட்டு அதாவது ஒரு பத்து மணி பதினோரு மணிக்கு மேலதான் அவங்க வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பதுல இருந்து நாற்பது ட்ரோன்களை அழிச்சது மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு நியூஸ் கிடைச்சிச்சு. காஷ்மீர்ல, ராஜஸ்தான்ல, டெல்லியை நோக்கி நிறைய ட்ரோன்கள் வந்து பாகிஸ்தான் வந்து அனுப்பிக்கிட்டே இருந்தாங்க. இந்த ட்ரோன்களை ஃபுல்லா அனுப்பும் போது நம்ம என்ன நினைச்சோம்னா, ஒரு இருபதுல இருந்து முப்பது ட்ரோன்களை அழிச்சிட்டாங்க அப்படின்னு நம்ம நியூஸ்ல கேள்விப்பட்டிருப்போம். ஆனா indian army அபிஷியலா ஒரு நியூஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. ரொம்பவே ஷாக்கிங்கா இருந்துச்சு. கிட்டத்தட்ட முப்பதுல இருந்து நாற்பது ட்ரோன் அவங்க அனுப்பல. அந்த ட்ரோனை கவுண்ட் பண்ணி லேட்டரா அவங்க ரிசல்ட்டை பார்க்கும்போது நம்ம இந்திய ஆர்மிக்கே ரொம்பவே ஒரு ஷாக்கிங்கா இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்து வெளியே வந்திருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட பாகிஸ்தான் வந்து ஒரு மூணு மணி நேரத்துல முன்னூறுல இருந்து நானூறு ட்ரோன்களை கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு லொகேஷனை டார்கெட் பண்ணி அனுப்பியிருக்காங்க. காஷ்மீர், ராஜஸ்தான், டெல்லி, பஞ்சாப் இந்த மாதிரி மெயினான சிட்டியை நோக்கி அவங்க வந்து ட்ரோன்களை அனுப்பியிருக்காங்க. எதுக்கு கிட்டத்தட்ட மூணு மணி நேரத்துல முன்னூறுல இருந்து நானூறு ட்ரோன்களை அவங்க அனுப்பியிருக்காங்க அப்படின்னா, நம்மளோட இந்தியாவோட பவர் எந்த அளவுக்கு இருக்கு. கிட்டத்தட்ட மூணு மணி நேரத்துல முன்னூறுல இருந்து நானூறு ட்ரோன்களை அனுப்புனோம்னா அதை இந்தியா சமாளிக்குமா சமாளிக்காதா அப்படின்றத ஒரு விஷயத்த டெஸ்ட் பண்றதுக்காக பாகிஸ்தான் வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை வந்து பண்ணிருக்காங்க. சரி, இந்த அனுப்பப்பட்ட ட்ரோன்லாம் எங்க இருந்து மேனுபேக்சர் பண்ணிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம indian army கண்டுபிடிச்சாங்க. ஏன்னா ட்ரோன் அழிச்சதுக்கு அப்புறம் அதோட உதிரி பாகங்கள் வந்து கீழே கிடக்கலாம். அதெல்லாம் எடுத்து பார்க்கும்போது அந்த ட்ரோன் உருவாக்கப்பட்ட இடம்லாம் எங்க இருக்கு அப்படின்னா, துருக்கியில இருந்து உருவாக்கப்பட்டு மேனுபேக்சர் பண்ணப்பட்டுதான் இந்த இந்த ட்ரோன் ஃபுல்லா நம்மளுக்கு வந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கிட்டத்தட்ட முன்னூறுல இருந்து நானூறு ட்ரோன்களை அடிச்ச நம்மளோட மிசில் அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிஆர்டிஓ ஆன்டி ட்ரோன் டெக்னாலஜிஸ், அதுக்கப்புறம் பராக் எயிட் மிசில்ஸ், அதுக்கப்புறம் S four hundred Akash missile. இது ஃபுல்லா இந்தியால ஆகாஷ் மிசில்லாம் வந்து இந்தியாலேயே மேனுபேக்சர் பண்ண ஒரு மிசில். இதை வச்சும் நிறைய ட்ரோன்களை வந்து அழிச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு தொடர்ந்து நம்ம வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்கோம். மோடி அவர் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது, பொதுமக்கள் மேல கை வைக்காதீங்க, இல்லைன்னா பாகிஸ்தான் இருக்கிற இடம் தெரியாம நாங்க அழிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது போக இந்த மாதிரி அதாவது ட்ரோன்கள் அனுப்பக்கூடிய அதே நேரத்துல இவங்க இன்னொரு விஷயமும் பண்ணிருக்காங்க. என்னென்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, பார்டர்லயும் தீவிரவாதிகள் உள்ள நுழைய ட்ரை பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம பார்டர் லைன், அதாவது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் உள்ள பார்டர் லைன் இருக்குல்ல, அதுலயும் பீரங்கிகளை வச்சும் குண்டுகளை வச்சும் தாக்குதல் நடத்திருக்காங்க. நம்மளோட indian army என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அதையும் முறியடிச்சு அதையும் தடுத்து நிப்பாட்டி நிப்பாட்டிட்டாங்க. அதாவது நைட்டு ஃபுல்லா நம்ம இங்க நிம்மதியா தூங்குறதுக்கு ஒரே காரணம், அங்க ஒரு கூட்டமே நம்மளுக்காக வேலை பார்த்துட்டு இருக்கு, அவங்களோட உயிரை கொடுத்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. அது போக இந்த பாகிஸ்தான் வந்து டார்கெட் பண்ற இடம்லாம் எந்த மாதிரி டார்கெட் பண்ற இடமா இருக்கு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, நம்ம இந்திய ராணுவ வீரர்கள் இருக்கக்கூடிய இடமும் அதிகமா ஏர்போர்ட்டை மெயினா டார்கெட் பண்ணி அனுப்பியிருக்காங்க. அதனால இந்தியாவில இப்ப கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு ஏர்போர்ட்டுகள், ஆமா இருபத்தி ஏழு ஏர்போர்ட்டுகள் இருந்து முப்பத்தி ரெண்டு ஏர்போர்ட்டுகளை இப்ப வந்து ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. டோட்டலா ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. இனிமே அது வந்து மே பதினஞ்சாம் தேதி வரை ஒர்க் ஆகாது. முக்கியமான கண்ட்ரிகள்ல முக்கியமான பிளேஸ்ல வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா பவர் கட் பண்ணிட்டாங்க, ஃபுல்லா பிளாக் அவுட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அப்பதான் அந்த மிஷின் வர்றது நமக்கு தெரியும், திரும்ப நம்ம அட்டாக் பண்ணலாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக ஃபுல்லா வந்து பிளாக் அவுட் பண்ணிட்டாங்க. சோ இந்த அளவுக்கு தொடர்ந்து நம்மளுக்கு பாகிஸ்தானுக்கும் போர் நடந்துகிட்டே இருக்கு. இந்த போர் வந்து இன்னைக்கு நின்றோம், நாளைக்கு நின்றோம், நாளை கழிச்சு நின்றோம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம ஒரு ஒரு நாளையும் கடந்துகிட்டு இருக்கோம். ஆனா ஒரு ஒரு நாளும் இருக்க இருக்க இந்த விஷயம் வந்து அதிகமாகிக்கிட்டே தான் போகுது. இப்ப நம்மளுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை நடந்துகிட்டு இருக்கு, வார் வர்றதுக்கான ஒரு அறிகுறியோட சண்டை நடந்துகிட்டு இருக்கு. இதுல அப்பாவி மக்கள் என்ன செஞ்சாங்க? இதுல அப்பாவி மக்கள் இழப்பதற்கு கண்டிப்பா அவங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, அவங்களுக்கு அவங்க இறந்தா அதுல வந்து நியாயமே கிடையாது. இப்போ நம்ம வந்து பாகிஸ்தானை அட்டாக் பண்றோம். இந்த நம்ம அட்டாக் பண்ணும்போது தீவிரவாதிகள் இருக்கக்கூடிய இடமும், அதாவது ஜம்மு காஷ்மீர்ல பாகிஸ்தான் ஆக்குப்பை உள்ள இடத்தையும் தான் நம்ம வந்து தீவிரவாதிகள் இருக்கக்கூடிய அந்த ஒன்பது லொகேஷன் வந்து தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து அடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா பாகிஸ்தான் அப்படி பண்றாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. நேத்து நைட்டு நம்ம பொதுமக்கள் இன்க்ளூடிங் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் அவங்க முத கொண்டு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பேர் காஷ்மீர்ல வந்து இறந்து போயிருக்காங்க. இந்த அளவுக்கு நம்ம பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடமா பார்த்து பாகிஸ்தான் தொடர்ந்து இந்த மாதிரி அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கிறனால இருக்க இருக்க நம்ம இந்தியன் ஆர்மியை கூட கொஞ்சம் தான் இந்த பாகிஸ்தான் வந்து நம்மளை வந்து கோவப்படுத்திக்கிட்டே இருக்கு. இதுக்கு சரி இதோட விட்டுருவாங்க இதோட விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிஷின் அனுப்புனாங்க. அதை நம்ம வானத்திலே முறியடிச்சிட்டோம். இதோட நிப்பாட்டிடுவாங்க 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 தான் தொடர்ந்து அவங்க வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எதனால இப்படி ஒரு அட்டாக் பண்றாங்க, எந்த நாட்டோட சப்போர்ட் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல ஒரு நாடு சொன்னாங்க. அது எந்த நாடு அப்படின்னா இதை இப்போதைக்கு வெளியே சொல்லலாம், நான் அடுத்த வீடியோல அதை நான் உங்களுக்கு சொல்றேன். அதுவரை நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். Tata, bye bye, see you.